நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் சாப்பாட்டுக்கு நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து இவ்வளோ வெந்தயம் தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, கருகாப்பில், வரமிளகாய், பூண்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். பல்லேரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வெந்தய சாப்பாடு செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். அது கூட கடலப்பருப்பு நம்ம எடுத்து வச்ச வெந்தயத்தையும் சேர்த்து போட்டுடலாம். அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சிடலாம். வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே போட்டுடலாம். நல்ல வெந்தயம் வாசமும் பூண்டு வாசம் நல்லா ஜம்முன்னு வருது. எண்ணெயில் வதக்க வதக்க வாசம் நல்லா கும்முன்னு வீசுது. பண்ணிக்கலாம். கலந்து ஊற்றி வச்சுருந்தா அதே ஊற்றிடலாம். போட்டுடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் நான். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். லைட்டாக வரமிளகாத்தூள் லைட்டாக மட்டும் சேர்த்திடலாம். அவ்வளோதான். உப்பும் போட்டாச்சு. லைட்டாக வரமிளகாத்தூள் காரத்துக்கு போட்டாச்சு. இது வந்து ஒரு ஆவி வந்தோடனே நம்ம வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரட்டும்.
அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு தான் நான் வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருந்தேன். சரி ஊறிடுச்சா ஆட்டலாமா அப்படின்ட்டு அதை தான் நான் வந்து பார்த்துட்ருந்தேன்.
பாருங்க, விசிலு வந்துருச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். சாப்பாடு சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு நேரத்துக்கு அவசரமாக நம்ம செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம்.